வணக்கம் நண்பர்களே, உங்களோடு பேசிக் கொண்டிருப்பது Jothida Mitran சங்கர நாராயணன். பக்தி, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்ம ஒரு சில நண்பர்கள், உறவினர்கள் அவங்கள பார்த்துருப்போம். ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு முறை கோவில் போறது, நித்திய பூஜை பண்றது, வருஷத்துக்கு ஒரு முறை சபரிமலை யாத்திரை போறது, அல்லது பழனி பாத யாத்திரை போறது, அதே மாதிரி புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போறது, புண்ணிய நீரோடைகள்ல போய் ஸ்நானம் பண்றது, இந்த மாதிரிப்பட்ட நபர்கள் நம்ம நிறைய வாழ்க்கையில பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பக்தின்னா பக்திக்கு எனக்கு சம்பந்தமே இல்லப்பா, கோவிலாவது குளமாவது அப்படிம்பாங்க. ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த ஜாதகர் பக்திமானா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கலாமான்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். ஜோதிடத்துல பல நூறு விதிகள் இருக்கு. ஜோதிடம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு கடல். அதுல எல்லா விஷயத்தையுமே நம்ம கண்டுபிடிக்கலாம். பக்தி சார்ந்த விஷயத்தையும் நம்ம ஜோதிடம் மூலமா கண்டுபிடிக்கலாம். இந்த பதிவுல ஒரு ஜாதகர் பக்திமானா இருக்காரா இல்லையா, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணக்கூடிய பதிவாகத்தான் இருக்கும். வரும் காலகட்டத்தில் இதற்கு அடுத்த பதிவை போட்டு அந்த பக்தி சார்ந்த விஷயங்களை பத்தி இன்னும் நான் பேசுறேன். என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்னைக்குள்ள பதிவுக்குள்ள போலாம். இந்த ஜாதகர் பக்திமானா இல்லையா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஜாதகத்துல ஒன்பது கிரகங்கள் எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் இல்லையா? இந்த ஒன்பது கிரகங்களும் பக்திக்கு காரகமான கிரகமா தான் இருக்கு. ஆனா ஒரு சில கிரகங்கள் நம்ம முக்கியமா கருதணும். என்ன மாதிரிப்பட்ட கிரகங்கள்னா குரு, கேது, சனி, சந்திரன். இந்த நாலு கிரகத்தையும் நம்ம பக்தியோட தொடர்பு படுத்தி பார்க்கணும். இந்த நாலு கிரகங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து இயற்கை சுபகிரகமா இருக்கு. சோ சர்வேஸ்வரானாம் குரு அப்படின்னு தான் பாரம்பரிய நூல்கள்ல குருவை பத்தி குறிப்பிடுறார். சோ குரு வலுவாக இருக்கும் பட்சத்துல அந்த ஜாதகர் வந்து நல்ல எண்ணங்கள், நல்ல அறிவு, ஒழுக்கம், தூய்மை, குருபக்தி, நல்ல உயர்ந்த பண்புகள் கொண்டு அந்த ஜாதகர் இருப்பார். அதே மாதிரி அந்த ஜாதகருடைய எண்ணங்களும் ரொம்ப நல்ல எண்ணங்களாக இருக்கும். அடுத்தது கேது. கேது பார்த்தாச்சுன்னா கேதுவை வந்து மோட்சக்காரகன், ஞானக்காரகன் அப்படின்னு நம்ம பலவிதமா சொல்லலாம். கேதுவை கேதுவை பார்த்து பயப்படாத மனிதர்களே இல்லை. ராகு கேதுன்னு வந்தாச்சுனாலே எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனா கிரகங்கள் எல்லாமே பயப்படக்கூடிய அளவுல இல்ல. கிரகங்கள் தனக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்கா. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ கேது எடுத்துட்டாச்சுன்னா ஒரு ஜாதகருடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மிகவும் முக்கியமான கிரகம்னு பாத்தீங்கன்னா கேது தான். நிறைய சன்னியாசி ஜாதகம்லாம் பாத்தீங்கன்னா கேது வந்து வலுவா இருப்பான் அந்த ஜாதகத்துல. இப்ப கேது எடுத்துட்டாச்சுன்னா அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, நம்மளை வந்து நமக்குள்ளேயே நம்மளை டிராவல் பண்ண வச்சு பல சூட்சுமமான விஷயங்கள், வாழ்க்கைன்னா என்ன, முக்தினா என்ன, அதெல்லாம் பத்தி நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. அடுத்தது சனி. சனி வந்து காலபுருஷனுக்கு பத்து பதினொன்னாம் பாவாதிபதியா வந்துட்டு இருக்கார். சோ இந்த பூஜை சார்ந்த விஷயங்கள், இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே சனியுடைய இன்வால்மெண்ட் கண்டிப்பா தேவை. அதாவது ஒரு செயலை திருப்பி திருப்பி பண்றதுக்கு சனியுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியம். அதே மாதிரி நம்மளுடைய மனசு, அந்த மனம்ங்கக்கூடிய சந்திரன் இருக்கு இல்லையா, மனோகரன் சந்திரன், அந்த சந்திரனா நல்ல நிலையில இருந்தாச்சுன்னா அந்த ஜாதகருக்கு வந்து இந்த தூய சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். சோ ஒரு ஜாதகத்துல குரு, கேது, சனி, சந்திரன் இந்த நாலு கிரகங்களும் தங்களுக்குள்ள ஒரு தொடர்பு பெற்று இருப்பது ஜாதகருக்கு பக்தி இருக்குங்கிறத நமக்கு ஊர்ஜிதப்படுத்தும். இது மட்டும் போருமா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இல்லை. பன்னெண்டு பாவங்கள்ல லக்ன பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம், இந்த மூணு பாவங்களை நம்ம கன்சிடர் பண்ணணும் பக்திக்கு. ஏன்னா லக்னம், லக்னாதிபதி, லக்னாதிபதி வந்து ஜாதகரை உணர்த்தக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? சோ இந்த இந்த லக்னாதிபதி வலுவா இருந்தாச்சுன்னா தான் அந்த ஜாதகர் தான் எடுத்துக்கொண்ட செயலை வெற்றிகரமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பார். அதாவது தான் எடுக்கக்கூடிய ஒரு செயல் அது வந்து ரெகுலரா பண்ணணும் அப்படிங்கிற வர பட்சத்துல லக்னாதிபதி வலுவாக கண்டிப்பாக இருக்கணும் அந்த ஜாதகத்துல. ரெண்டாவது வந்து அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம்ங்கிறது வந்து மந்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. பூஜை பண்ணும்போது மந்திரம் ஜெபிக்கிறது, மந்திர உபாசனை பண்றது, இதுக்கெல்லாம் அஞ்சாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். அதே மாதிரி நம்ம மனசினுடைய எண்ணங்கள், அந்த தூய்மையான எண்ணங்கள் இருக்கணும். ஸோ அதுக்கு அஞ்சாம் பாவம் வலுவா இருக்கணும். அப்புறம் ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் பார்த்தீங்கன்னா அது வந்து குருஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ பக்தின்னு போயாச்சுனாலே எல்லாரும் ஒரு குருமார்களை வச்சிருப்பாங்க. அந்த குருவுக்கு நம்ம என்னைக்குமே அடிபணிஞ்சு நடக்கணும். குரு வாக்கியத்துக்கு மேல பிரமாணம் வேற எதுவுமே இல்லை. குரு சொல்றதை நம்ம கேட்கணும், தட்டாம கேட்கணும். ஸோ அந்த குரு பக்தி. அதே மாதிரி ஒன்பதாம் பாவம்ங்கிறது வந்து இந்த புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரை பண்றது. அதே மாதிரி புனித ஸ்தலங்கள்ல உள்ள நீரோ நீரோடைகள்ல போய் அந்த ஆறு குளம் அதுல போய் நம்ம குளிக்கிறது, இதெல்லாமே இந்த ஒன்பதாம் பாவம் சொல்றது. அந்த கோவில் கைங்கரியம் பண்றது, கோவில் கட்டுறது, இதெல்லாமே வந்து ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயங்கள்ல வரும். சோ அதனால ஒன்னாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம், இந்த மூணு பாவமும் வலுவா இருக்கணும். சோ சுருக்கமா நம்ம பார்த்தோம்னா ஒரு ஜாதகத்துல ஒன்னு, ஐந்து, ஒன்பது இந்த மூணு பாவங்கள் வலுவாக இருந்து இந்த பாவாதிபதிகள் வலு பெற்று மறையாமல் இருந்து, அதே மாதிரி இந்த பாவங்கள் இந்த பாவாதிபதிகளோட குரு, சனி, கேது, சந்திரன் இவர்கள் தொடர்பு பெறும்பொழுது அந்த ஜாதகர் கண்டிப்பாக பக்திமானா இருப்பாருங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
இதற்கு அடுத்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒருவர் தான் வணங்கக்கூடிய அந்த இஷ்ட தெய்வத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத அடுத்த பதிவுல பார்ப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.